Blessings of krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது திருமண தடையை வந்து நீக்கி விரைவில் திருமணத்தை நடத்தி தரக்கூடிய திருப்புகழ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் இந்த வீடியோ படிச்சா சீக்கிரம் வந்து கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க? இதற்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறப்போ உங்களுக்கே வந்து புரியும் இந்த பாடல் வந்து ஏன் படிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்றது. ஒரு பெண் வந்து கல்யாணத்திற்காக வந்து காத்துட்டு இருக்கா, நிறைய அலைன்ஸ் வந்து பாக்குறாங்க, அவளுக்கு வந்து சீக்கிரம் கல்யாணமே வந்து செட் ஆகல, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சீக்கிரம் செட் ஆகலன்னே வச்சுக்கோங்க. அவ எந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபீல் பண்ணுவா, அவளோட மனசுல வந்து எந்த அளவுக்கு வந்து கவலை வந்து இருக்கும் அப்படின்றத இந்த பாடல்ல 8 வரிகள்ல வந்து முதல் 8 வரிகள்ல கொடுத்திருக்காரு அருணகிரிநாதர். அடுத்த 8 வரிகள்ல வந்து முருகப்பெருமானை வந்து போற்றி புகழ்ந்து வந்து பாடியிருக்காரு. இப்ப அதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். விறல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த அப்படின்னா, மாறன் அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா மன்மதன் அர்த்தம். இந்த மன்மதன் கணைக்கு மயங்காதவங்க யாருமே வந்து கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அவன் கையில வந்து வில்லு வச்சிருக்கான். அந்த வில்லுல அவன் தொடுக்குகின்ற கணை வந்து 5 கணையை வந்து தொடுக்கிறப்போ ஒவ்வொரு கணையும் நமக்கு ஒவ்வொன்னு வந்து கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அவன் தாமரை கணையால வில்லு எய்தறப்போ நமக்கு வந்து பைத்தியம், அவன் மேல வந்து பைத்தியம் பிடிக்கும், அந்த அளவுக்கு அவன் மேல அன்பு கிடைக்கும், அன்பா இருப்போம்னு சொல்றாங்க. மாவின் கணையால தொடுக்கிறப்போ அவன் மேல வந்து காதல் விளையும்னு சொல்றாங்க. அசோக கணையால் தொடுக்கிறப்போ அவன் மேல வந்து நமக்கு ஒரு ஆசை விளையும் சொல்றாங்க. நீல கணையால் நம்ம தொடுக்கிறப்போ அவன் மேல வந்து ஒரு ஈர்ப்பு அவன் மேல வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த 5 வகையான கணைகளும் வந்து ஒருங்கே ஒன்னா செலுத்தி இருக்கிறப்போ மாறனுடைய அந்த கணைகள் எல்லாமே சேர்ந்து வரப்போ எவ்வளவு வந்து நமக்கு வருத்தம் ஏற்படுமோ அந்த அளவுக்கு வருத்தத்தோட நான் வந்து இருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு என்னுடைய லைஃப் பார்ட்னர் மேல நான் ஒரு யாரோ அவன் மேல ஒரு ஈர்ப்போட ஒரு பைத்தியமா யாரா இருப்பான், அவனை வந்து எப்போ மீட் பண்ணுவோம், ஒரு பைத்தியத்தோட ஒரு ஆசையோட ஒரு ஈர்த்தலோட நான் வந்து காத்துட்டு இருக்கேன். என்னோட கவலை எல்லாம் வந்து எப்போ தீரும், என்னோட வருத்தம் எப்போது போகும் அப்படின்றது போல இந்த வரியில வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. அடுத்த வரி பாத்தீங்கன்னா, மிக வானிலிருந்து வெயில் காய அப்படின்னா, நான் இந்த அளவுக்கு வருத்தத்தோட இருக்கிறப்போ ஆகாயத்துல இருக்கக்கூடிய நிலவு கூட வெயில் போல வந்து எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாரு. மிதவாடை வந்து தழல் போல வென்ற நிதமான ஒரு தென்றல் காற்று கூட எனக்கு வந்து ஒரு தீ போல வந்து வீசுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. வினை மாதர் தந்தம் வசை கூற, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் பக்கத்து வீட்டு இருக்கிற பெண்கள் கூட அவங்க பேசுற பேச்சு எல்லாம் வந்து எனக்கு வந்து வசை பாடுறது போல வந்து இருக்கு. ஒருத்தர் ஒருத்தரும் அவங்களோட மனம் போனபடி வந்து ஒன்னொன்னு சொல்றப்ப எனக்கு ரொம்ப வருத்தமா வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. குறவானர் குன்றிலுரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் அயல் தீர அப்படின்னா, குறவர்கள் வாழக்கூடிய அந்த குன்றில் இருக்கக்கூடிய பேதை போன்ற வள்ளி போன்ற பெண்ணாகிய நான் அடைந்த துன்பம், கொடிய துன்பத்தினோட மயக்கம் வந்து எப்போது தீருமோ, நான் அவ்வளவு கவலையோட இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்த குறுகாயோ. இந்த குளிர்ந்த ஒரு மாலை பொழுதுல நீ அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாலைய எனக்கு கொடுத்து எனக்கு ஒரு மணமாலையா தந்து என்னுடைய குறையை வந்து தீர்த்து தீர்த்து எனக்கு வந்து அணுக மாட்டாயோ அப்படின்னு கேட்பது போல இந்த முதல் 8 வரிகளை வந்து நமக்கு கொடுத்திருக்காரு அருணகிரிநாதர். இந்த அளவுக்கு நம்மளோட கவலை எவ்வளவு மனசுல இருக்குமோ அதை வந்து இந்த பாடல்ல வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்த 8 வரிகள்ல அவர் வந்து புகழ்ந்து முருகப்பெருமான புகழ்ந்து வந்து பாடியிருக்காரு. பாருங்க, மரிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா அப்படின்னா இளமானை, அந்த மானை வந்து கையில் ஏந்தி இருக்கக்கூடிய இறைவன் யாருன்னா சிவபெருமான். சிவபெருமானே வந்து முருகர்கிட்ட உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே அப்படின்னு வந்து சொல்றாங்க. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் அறிந்த அதிதீரா அப்படின்னா கிரௌஞ்ச மலையையும் அந்த மாமரமா இருக்கக்கூடிய அந்த சூரனும் விழுந்து வந்து கிடக்குறான். அலைக்கடல் வந்து கொந்தளிச்சு, அலைக்கடல் கூட கொந்தளிச்சு வந்து பயப்படுதான். யாருக்குன்னா வந்து அந்த வேல் வந்து முருகப்பெருமான் வீசி அந்த வேலை பார்த்து கூரிய வேலை வீசிய அந்த தீரனே அதிதீரனே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அறிவால் அறிந்து உன் நிறுத்தால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. ஒரு அறிவு கொண்டு உன்னை நான் அறிஞ்சு உன்னுடைய இரு தாள்களையும் வணங்குகின்ற அடியவர்களினோட துயரை வந்து களைபவனே. யாருமே இப்ப எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க, முருகப்பெருமானை கும்பிடுறாங்கன்னா கிடையாது. யாரெல்லாம் அறிவை கொண்டு இருக்காங்களோ, அறிவை கொண்டு இல்லவன் தான் வந்து உன்னை அறிஞ்சிருப்பான். அறிவை கொண்டு உன்னை அறிஞ்சு உன்னுடைய இரு தாள்களையும் யார் வந்து வணங்குறாங்களோ அவங்களுடைய துயரை வந்து களைபவனே அப்படின்னு சொல்றாங்க. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே, அழகிய அந்த செம்பொன்னாலான மயில் மீது வந்து நீ அமர்ந்து இந்த திருச்செந்தூர்ல மகிழ்ந்து அருளும் பெருமாளே அப்படின்னு பெருமாளை முருகப்பெருமான போற்றி வந்து பாடியிருக்காரு. இப்போ உங்களுக்கே புரியும் இந்த பாடலை ஏன் வந்து நம்மளை படிக்க சொல்றாங்கன்னு. நம்மளுடைய மொத்த கஷ்டத்தையும் இந்த ஒரு பாடல்லே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பாடலை பாடி நம்ம மனமுருகி வேண்டப்ப முருகப்பெருமானை வந்து நமக்கு வந்து அருள் புரிந்து நம்மளோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றி நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை வந்து காண்பித்து விரைவில வந்து திருமணம் கை கூடுறதுக்கு கண்டிப்பா வந்து அருள் புரிவாரு. நம்பிக்கையோடு இந்த பாடலை தினந்தோறும் வந்து 6 முறை வந்து படிங்க. திருக்கல்யாணம், முருகருடைய திருக்கல்யாணத்துல வந்து கலந்துக்கிட்டு உங்களால ஆன பொருளை வந்து தானமா வந்து கோவிலுக்கு வந்து கொடுங்க, கல்யாணத்துக்கு வந்து கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா கல்யாணம் நடந்து உங்களோட வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக அமையும். இந்த தகவல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.